நெல்லையில் ஒரு காங்கிரஸ் கூட்டம் நடந்தது அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் அங்கே இருக்கிற ஒரு காங்கிரஸ் மா நம்முடைய தமிழ்நாட்டுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஸ் சோடங்கர் அவர் பேசுகிறார் ந அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாதிக்கு பாதி சீட்டு எங்களுக்கு வேணுங்கிறார் மொத்தம் இரநூத்தி நாலு சீட் இருக்குது அதில் காங்கிரஸுக்கு நூற்றி பதினேழு இடம் வேணும்னு அவர் பேசுகிறார் அதோட ஆட்சியில் பங்கு வேணுன்ட்டார் ஆட்சியில் பங்கு வேணுன்றார் என்றை தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் திரு எம்எல்ஏ அவர் பேசினார் தவறு இல்லை அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் திமுக வெற்றி பெறாது அப்படி வெற்றி பெற்றா எங்களாம் ஆட்சியில் பங்கு வேணும்னு காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் எம்எல்ஏ பேசியிருக்கார் ஆக அங்கே கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்பட்டு விட்டது ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டு விட்டது திமுக கூடார்காக போகுது காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அவர் வந்து அவர் அழகிரி எஸ் அழகிரி அவர்கள் நாளைக்கு முந்தி பேட்டி கொடுத்திருக்கிறார் அதில் என்ன தப்பு அறுபது ஆண்டு காலமாக ஏதாவது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அறுபது ஆண்டு காலமாக ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து சாரை சாரை அவர்கள் குடித்து விடுகிறார்கள் சாரை அவர்கள் குடித்து அதாவது கரும்பு இருக்குல்ல அந்த சார யார் கூட்டணி தலைமை குடிச்சிடறாங்களா சக்கையை நாங்கள் பார்க்கும் சூழ்நிலை வந்து அதுல வருது பாத்தீங்களா சக்கை அதத்தான் காங்கிரஸ் காரம் பார்த்துட்டு இருக்கோம் பரவாயில்ல இப்பாவது நாணவாதை வந்தத இப்பாவது நாணவாதை வந்து விழித்துக் கொண்டீர்கள் அதே போல அரசாங்கத்திலும் ஆட்சியிலும் நாங்கள் பங்கு பெறுவோம் என்பது காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு அப்படின்னு ஏற்கனவே காங்கிரஸ் கமிட்டியுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய கே சலவெறியோல் இன்றைக்கு ஒரு பேட்டியிலே கொடுத்திருக்கிறார் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலே விரசல் ஆரம்பமாகிவிட்டது என்பது தெளிவாக தெரிகிறது